வணக்கம் நண்பர்களே. நாளொரு கதை. நாளொரு கதையில் இன்றைய கதை மாய மான். கதைக்குள் செல்வோமா நண்பர்களே? அந்த இளைஞன் சில நேரங்களில் வெகு டீசெண்டாக காட்சி தருபவன். பல நேரங்களில் தலை கூட வாராமல் முகத்தில் ஒரு வார தாடியுடன் திரிபவன். பெரும்பாலும் வீட்டுக்கு அடங்காதவனாக, வேலை வெட்டி இல்லாதவனாக, நண்பர்களுடன் தேநீர் விடுதியிலோ அல்லது ஏதேனும் ஒரு சுவற்றின் மீதோ அமர்ந்திருப்பவனாகவே இருப்பான். ஏதேனும் ஒரு பிரச்சனை என்று வந்துவிட்டால் எதிரணியில் ஊரே பயங்கர ஆயுதங்களுடன் திரண்டு நின்றாலும் கையில் எந்தவித ஆயுதமும் இன்றி ஒற்றையாளாக நின்று அவர்களையெல்லாம் துவம்சம் செய்து விடுவான். அவனுக்கு தெரியாதே எதுவுமே இல்லை. சைக்கிள் முதல் ஹெலிகாப்டர் வரை ஓட்டுவான். 7 அடுக்கு மாடியானாலும் கீழே குதிப்பான். ஆனால் உடம்பில் ஒரு கீறல் கூட விழாது. இன்னுமா இவன் யார் என்று தெரியவில்லை உங்களுக்கு? கரெக்டு, நீங்கள் உங்கள் யோகம் சரிதான். நீங்கள் பிறந்தது முதல் பார்த்து வரும் தமிழ் பட ஹீரோ தான் அவன். இதையே பார்த்து பழக்கப்பட்ட நமது இளைஞர்கள் தம்மையும் ஒரு ஹீரோவாக கருதி கொள்கிறார்கள். எவரையும் துச்சமான மதிக்கும் தன்மை, தான் ஒரு சகலகலா வல்லவன், காவல்துறையே ஆயினும் ஒரு கை பார்த்துவிடலாம் என்றெல்லாம் பெரும்பாலோர் எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உண்மை நிலை என்ன? சினிமா உண்மை என்றால் நமது நாட்டிடம் எவரும் வாலாட்ட முடியாதே. ஒரு சில தமிழ் பட அதிரடி நாயகர்களின் வீடுகளில் கூட கொள்ளை சம்பவங்கள் நடைபெற்றுள்ளனவே. ஹீரோ தனியாளாக நின்று இத்தகைய தவறு செய்பவர்களை உண்டு இல்லை என்று ஆக்கியிருக்கலாமே, முடிந்ததா? நாம் முன்பே கூறியது போல 7 அடுக்கு மாடியிலிருந்து கீழே குதித்தாலும் ஹீரோவுக்கு எதுவும் நடக்காது. ஆனால் மிக சமீபத்தில் ஒரு அடுக்குமாடி வளாகத்தில் தீ விபத்து நேரிட்ட போது தீயிலிருந்து தப்ப மாடியிலிருந்து கீழே குதித்த நால்வர் கைகால்கள் மற்றும் உடம்பில் அடிபட்டு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டனரே. அவர்கள் பூரண நலமடைய பிரார்த்திப்போம். இது போன்ற பல சம்பவங்கள் நடந்துதான் வருகின்றன. எனவே திரைப்படம் வேறு, நிஜ வாழ்க்கை வேறு என்பதனை முதலில் நன்கு மனதில் புரிந்து கொள்வோம். எதிரிகளை லேசாக நினைக்க வேண்டாம். சாதுவே ஆனாலும் அவன் மிரண்டால் காடு கொள்ளாது. அது தொடர்பான சரித்திர நிகழ்வு ஒன்று இதோ உங்களுக்காக. இன்றைய துருக்கியும் ஆப்கனும் இணைந்த மாபெரும் சாம்ராஜ்யம் அது. அதன் தலைநகர் சாமர்கண்ட். இந்த நாட்டின் இராணுவம் 2 லட்சம் போர் வீரர்களை கொண்ட வலுவானது. இராணுவம் எப்போதும் தயார் நிலையிலேயே வைக்கப்பட்டிருக்கும். அதன் மன்னர் முகமது என்கிற குவாரம் ஷா. மன்னர் மிகவும் திறமையானவர் என்றாலும் பகைவரது பலத்தை மிகவும் குறைவாக மதிப்பிடுவார். தம்மை எந்த சக்தியாலும் அசைக்க முடியாது என்ற உறுதியான எண்ணம் அவருக்கு.
13ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் மங்கோலியர்களின் இணையற்ற தலைவனான செங்கிஸ்கான் வர்த்தகத்தின் பொருட்டு முகமது ஷாவின் ராஜ்யத்தின் வழியாக ஐரோப்பாவுக்கு செல்ல அனுமதி கேட்டான். அப்படி அனுமதி கேட்கையில் தனது தூதுவர்களிடம் மதிப்புமிக்க பரிசுகளை மன்னனுக்கு அனுப்பி வைத்தான். ஏதோ ஊர் பேர் தெரியாதவன் தனக்கு இணையாக நினைத்து தமக்கு பரிசுகளை அனுப்புகிறானே என்று எண்ணிய மன்னன் அவற்றை அலட்சியப்படுத்தினார். தூதர்களை சற்றும் மதிக்கவில்லை, முகம் கொடுத்தும் பேசவில்லை. தயங்கவில்லை செங்கிஸ்கான். மீண்டும் விலை மதிப்பற்ற பெரும் பரிசுகளை ஒரு தூதுவன் மூலமாக அனுப்பினார். ஆனால் நாட்டின் எல்லையிலேயே முகமது ஷாவின் பிரதிநிதி இனால் சிக் என்கிற கவர்னர் பரிசுகளை தானே எடுத்துக்கொண்டு தூதுவனையும் கொன்றுவிட்டான். இம்முறையும் செங்கிஸ்கான் மனம் தளரவில்லை, அமைதி காத்தான். மீண்டும் தனது 3 தூதுவர்களை மன்னனிடம் அனுப்பி நிலையை விளக்கி அந்த கவர்னருக்குரிய தண்டனை வழங்கிடவும் வேண்டுகோள் விடுத்தான். அதை உசாத இனப்படுத்திய மன்னன் ஒரு தூதுவனை கொன்றுவிட்டான். மற்ற 2 தூதர்களை மொட்டையடித்து விரட்டி விட்டான். இது மங்கோலியாவிற்கு மாபெரும் அவமானத்தை தந்தது. செங்கிஸ்கான் என்ற சாது இறுதியில் மிரண்டது. 1220இல் செங்கிஸ்கான் அந்த மாபெரும் சாம்ராஜ்யத்தின் மீது படையெடுத்தான். திறமையும் கட்டுப்பாடும் உறுதியும் நிறைந்த அந்த படை எல்லை மாகாணத்தை கைப்பற்றியது. கபடம் நிறைந்த கவர்னர் இனால் சிங் சித்திரவதை செய்யப்பட்டு கொல்லப்பட்டான். 1220ஆம் ஆண்டு முழுவதும் செங்கிஸ்தானது படைகள் கொரில்லா போர் முறையில் போரிட்டது. சிறிய படையே என்றாலும் மின்னல் வேக குதிரைப்படை, நவீன முறை போர் தந்திரங்களால் வெற்றி மேல் வெற்றி குவித்து அந்த படை இறுதியில் தான் என்ற அகங்காரமும் எதிரியின் பலத்தை சீர்தூக்கி பார்க்க தவறியவனுமாக மன்னன் குவாரம் ஷாவை வென்றது. குவாரம் ஷா தப்பி ஓடிவிட்டான். பொறுமை, எதிரியின் பலத்தை கணித்தல், போர்த்தந்திரங்கள் என்ற இந்த குணங்களை கொண்டிருந்த செங்கிஸ்கான் வட ஆசியா முழுவதையும் வென்று தன் வசமாக்கி கொண்டான். சினிமா என்பது மாயமான். அது கற்பனை திறனை வளர்க்கவும் பொழுதுபோக்கிற்கும் மட்டுமே. சரித்திர சான்றுகள் தான் சாதனைகளுக்கு வித்திடும் என்பதை உணர்ந்திடுவோம், முன்னேறுவோம். நாளை இதே போன்ற மற்றொரு கதையுடன் சந்திப்போம். நீங்கள் இந்த வாராகி வாராகி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள், லைக் செய்யுங்கள். கதைகள் உங்களை நாடி வரும். நன்றி, வணக்கம்.